இப்போ நாவுக்கரசு பெருமான் வந்து நரியை பரியாக்கியவனே அப்படின்னு சொல்லி இந்த அப்பர் சுந்தர மணிவாசக பெருமானை பாடுறாருங்க. ஆனால் தில்லைவாழ் அந்தணர்கள் தம் அடியார்க்கும் அடியன் அப்படிங்கிற பதிகத்தில் நம்ம மணிவாசகரை வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் கொண்டு வரலைங்க. இது என்ன காரணம்? அல்ல அது கொண்டு வந்திருக்கிற வாசகம் நமக்கு தெரியாமல் இருக்குதுங்களா? அது கொஞ்சம் விளக்கப்படுத்தி சொல்லுங்க ஐயா.
நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. ஆனால் ரெண்டு கேள்விக்கும் பொருந்தக்கூடிய ஒன்று தான். என்னன்னா, கொண்டு வரலையா, கொண்டு வந்தது தெரியலையா? பொய்யடிமை இல்லாத புலவர்கள்னு ஒரு இடம் வரும். பொய்யடிமை இல்லாத புலவர்கள். இந்த பொய்யடிமை இல்லாத புலவர்கள் யாருன்னு கேட்டா, சிவத்தை தவிர்த்து வேற எதையுமே வணங்காதவங்க தான் பொய்யடிமை இல்லாத புலவர்கள். இதுகார நீங்க எடுத்த எல்லா பாடல்கள்லையும் பார்க்கலாம், திருமுறைகள்லயே கூட. ஏன்னா 11ஆம் திருமுறைகள்ல விநாயகர், முருகரா, அம்பாள் எல்லாரையும் வணங்கியிருப்பாங்க. ஆனா திருவாசகம் மட்டும்தான் சிவத்தை தவிர்த்து வேற யாரையுமே வணங்காத ஒரு நூல். பொய்யடிமை இல்லாத புலவர்கள் என்கின்ற வரிசையில இவர் இடம் பெறுவாருன்னுட்டு இதை நான் சொல்லல. கொங்கு மண்டலத்துல இப்போ அதிகபட்சமானவங்க சமய தீட்சை எடுத்திருப்பாங்க. யாருக்கிட்ட? ஒளியரசு ஐயா. ஒளியரசு ஐயா இல்லையா? ஒளியரசு ஐயாவினுடைய தகப்பனார் இந்த விளக்குறை ஆடலரசு ஐயா அவர் கொடுத்த விளக்குறை இது. இது அவர் கொடுத்தாருன்றதுக்காக அருளரசு ஐயா அவருடைய மூத்த மகன் கொடுத்த விளக்குறை. பொய்யடிமை இல்லாத புலவர்கள் என்ற வரிசையில அவர் வந்திருக்கிறாரு. இதற்கு சான்று கொடுக்கறாங்க. என்னன்னா, பெரிய புராணத்துல சேக்கிழார் பெருமான் எழுதக்கூடிய பாடல்கள்ல இந்த பாடல்களை எடுத்து வைக்கிறாரு. உதாரணமா முன்னுதாரணமா எடுத்து வைக்கிறாரு. அதுல என்னென்ன காரணத்தினால இறைவனை தவிர்த்து, சிவத்தை தவிர்த்து வேற எதையுமே புகழாத இருக்கிறவங்க பொய்யடிமை இல்லாத புலவர்கள். அந்த புலவர்கள்ல நிச்சயமான முறையில மணிவாசகர் இடம்பெறாருன்றது அவருடைய வாக்கு. அது அப்படி இருக்கட்டும். நாம இவருடைய காலத்துக்கு முற்பட்டவர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன பண்ணாங்க, இப்பத்தி காலத்து வர மணிவாசகர் அப்படின்னுவாங்க. ஆனா நரியை பரியாக்கின்ற வார்த்தை நாவுக்கரசருடைய பதிகத்துல, திருவாரூர் பதிகத்துல இடம் பெற்றிருக்குது இல்லையா? இந்த சரிதம் மாணிக்க வாசக சரிதத்தை தவிர்த்து வேற எங்கேயும் நடக்கவே இல்லை இல்லையா? அப்போ நாவுக்கரசர் ஞானசம்பந்தர் காலத்துக்கெல்லாம் முற்பட்டவர் மணிவாசகர்ன்றது தெரியலாம். ஒண்ணு. ரெண்டாவது, மாணிக்க வாசக பெருமான் வந்து திருவிளையாடல் புராணம் நடந்த காலத்திலே வாழ்ந்தவர். இவங்கெல்லாம் இறைவன் வந்து போற காலத்துல வாழ்ந்தாங்க. அவர் இறைவன் வாழ்ந்த காலத்திலே வாழ்ந்தார். அவருடைய காலம் வரை இதற்கு முற்பட்ட காலன்றதுக்கு சான்று. இன்னொன்னு, இம்முன்ற அட்சரத்தை போடாம உகார மட்டும் ஓன்ற வார்த்தை மட்டும் அதில் எடுத்து கொடுத்துப்பாரு. என்னன்னா, ஓ என்று சொல்லற்கரியான், ஓம் அப்படின்றது தான் பிரணவாகாரம். ஓ அப்படின்ற அட்சரம் சொல்லுவாங்க. இப்போ நம்ம இதில் எட்டினோடு இரண்டுன்னு ஒரு வார்த்தை வரும். சரி, அந்த கேள்விக்கு போயிட்டா லேட் ஆகிடும். அப்போ அந்த அகார உகாரத்தினுடைய தத்துவார்த்தத்தில் தான் இந்த வார்த்தையை போட்டாரு அப்படின்றதுக்காக தான் இந்த பொருளை இது உள்ள திணிச்சிருப்பாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுதும் ரொம்ப பழமையான முறையில் திருக்கோவையார் கோவை எழுதின அந்த அமைப்பிட பார்க்கும் பொழுதும் மணிவாசகர், நாவுக்கரசர், ஞானசம்பந்தருடைய காலத்துக்கு முற்பட்டவர்ன்றதும் இவர் சுந்தரமூர்த்தி நாயனார் எழுதின பொய்யடிமை இல்லாத புலவர் இவருன்றதுக்கான சான்றும் நாம் எடுத்துக்க வேண்டியதா இருக்குது. அதுவும் இல்லாம அந்த திருவாசகத்தினுடைய சாரம் சிகாநூல்னு சொல்லக்கூடிய 8ஆம் திருமுறையாக பிரதிபலிக்கப்பட்டது. அதை அமைச்சவர் நம்பியாண்டார் நம்பி. 3 திருமுறைகளை எழுதின அவரு அந்த முறையை அவர் வழிவகுத்த பிற்பாடு 8ஆம் திருமுறையாக சிகாநூலை வைக்கிறாரு. இந்த அனுஷ்டானம் பண்றவங்களுக்கெல்லாம் தெரியும், சிரசாய சிகாய நேத்ரோப்பியா அப்படிலாம் சொல்லுவாங்களே, தெரியல உங்களுக்கு? அதெல்லாம் நாம் விட்டுட்டு இன்னும் விடாமல் இருக்கிறோன்ற சம்பிரதாயம் விட்டுட்டோம். சமஸ்கிருத முறை பிரகாரம் வேண்டான்னுட்டு தான் நாம் ஒதுங்கி தமிழில் இருக்கிறோம். ஆனால் அவங்க செய்கிற தாள தெரியும், திக்கு குண்டணும், அவ குண்டணும், ஆவாகனம், பஞ்சமுக முத்திரை, தேனு முத்திரை, அவங்க செய்கிற போல நூல் சுற்றுறது, அவங்க சொல்கிற போல பச்சை அரிசி வாழை இலை வெட்டி வைக்கிறது. இன்னும் இந்த சம்பிரதாயத்தில் நம்ம உள்ள ஒன்றும் வேண்டானா வேண்டாம், வேணும்னா வேணும், ரெண்டாம் கட்டானா தான் இருக்கிறோம். இன்னும் பிடிப்பு இல்லை நம்மளாண்ட. என்னன்னா சிவத்தை கொண்டுகிட்டு வரத்துக்கும் கொண்டு போகிறதுக்கும் தமிழ் ஒண்டி போகிறோம். சுந்தரமூர்த்தி நாயனார் அழகான முறையில் சாமியை ஒடுக்குறாரு, மறுபடியும் பிரதிஷ்டை பண்ணுறாரு. உதாரணம் பார்த்துங்க, சங்கிலி நாச்சியாராண்டா ஒற்றியூரில் பொய் வாக்கு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாரு. பொய் சத்தியம் அடிக்க போகிறாரு. அப்பா நான் பொய் சத்தியம் அடிக்க போகிறேன், உன் முன்னிலையில் நான் அடித்தா பாவம், நீ என்ன பண்ணாத, இந்த ஒற்றீஸ்வர சன்னிதானத்துள்ள இல்லாமல் மகிழ மரத்தில் போய் இருன்னாரு. வேற ஒன்றும் இல்லை, தமிழில் சொன்னார். ஐயா அங்கே சென்று அமர்கன்னாரு. சுவாமியும் போய் உக்காந்துட்டாரு. ஆனால் இவன் பொய் சத்தியம் அடிக்கிறானா இல்லையா பார்க்கணுன்னுட்டு இவருக்கு தெரியாமலே என்ன பண்ணாரு, சங்கிலியாண்ட போய் உங்ககிட்ட பொய் சத்தியம் கேட்பான் சுந்தரன், நீ என்ன பண்ணாத, நாம் இந்த மாதிரி அற்பமான காரியத்துக்கு பண்ணுறோம், அங்கெல்லாம் வேணாம், மகிழ் மரத்தாண்டே எனக்கு சத்தியம் அப்படின்னு கேளு, அடிக்கிறானா பார்க்கலாம் அப்படின்னு சொன்ன மாதிரி இந்த அம்மா கேட்டாங்க. மகிழ் மரத்தாண்டை மட்டும் வேணாம், உள்ளே போயிடலாம் வாங்கினாரு. ஏன்னா இவர் தான் அங்கே பிரதிஷ்டை பண்ணி வச்சுக்கிறாரு. ஆனால் அந்த அம்மா சொன்ன நச்சரிப்பு தாள மட்டாத அங்கேயே சத்தியம் அடிச்சார். நான் உன்னை விட்டு இந்த ஒற்றியூரை விட்டும் பிரிய மாட்டேன்னு சத்தியம் அடித்தார். ஆனால் சத்தியம் அடித்து பிரிஞ்சாரு, கண்ணு ரெண்டும் அவிஞ்சு போச்சு. சாஸ்திரம் இருக்குது, சாமி கண்ணை குத்தோன்றதுக்கு உதாரணம் நம்மகிட்டே இருக்குது கதை.
அந்த மாதிரி ஒரே சொல்லு, நீ நம்பு, சிவன்ற சிவத்துக்கே உயிர் கொடுக்குற அளவுக்கு அவ்வளோ பெரிய ஆளுங்க இங்க இருக்கிறவங்கெல்லாம். நம்ம என்ன பண்றது? இவங்க கொடுக்குற ஸ்தாபனத்திலையும் இதுலையும் சாமி வந்து உள்ள உட்கார்றாரா? அன்பான பூஜை. இறைவா பரம்பொருளே, உன்னை நாங்க வணங்குறதுக்கான ஆயத்தத்தில் இருக்கிறோம்பா, நீ இந்த மூர்த்தத்துல எழுந்தருளி அருள் பாலிக்கணும்னு வேண்டனா தமிழ்ல வந்து இறங்க மாட்டாரா சுவாமி? அப்ப சுந்தரருக்கு இருந்த பொறுப்பு இவங்களுக்கு இல்லாத போயிடுச்சு, அவ்வளவுதான். இறைவன்றது அந்த இடத்துல இருக்கிறார்ன்றத நம்பணும். அப்படி பூரணமா நம்பினவர் மாணிக்க வாசகர். அதனால அவர் என்னென்னலாம் இஷ்டப்பட்டாரோ அவர் கூட சுவாமி அது போல ஆட்பட்டார். ஆகையினால இறைவன் வாழ்ந்த காலத்திலே வாழ்ந்தாரு, அது அந்த காலம். வந்து போன காலத்துல வாழ்ந்தாங்க, அது இவங்க காலம். அதனால இடம் பெற்றது இடம் பெறாத அளவுக்கு இருக்குது. ஆனா அப்பாலும் அடிசார்ந்தார் என்ற வரிசையிலையும் இவர் சார்வார், பொய்யடிமை இல்லாத புலவர்கள் என்ற வரிசையிலும் சார்வார். ஆகையினால இவர்களுடைய காலத்துக்கெல்லாம் முற்பட்ட காலம். இன்னொரு உதாரணம் கொடுத்தா உங்களுக்கு தெரியும். திருவிளையாடல் புராணத்துல அரிமர்த்தன பாண்டியன் தோன்றினதுக்கு அப்புறம் 22 தலைமுறை கழிச்சு தான் நின்ற சீர் நெடுமாற நாயனார் வராரு சரிதத்துல. அப்ப எத்தனை தலைமுறை கழிச்சு? 22 தலைமுறை கழிச்சு வர ஞானசம்பந்தரே அப்ப எவ்வளவு காலம் பார்த்துங்க. அப்போ மணிவாசகரும் திருவாசகமும் ரொம்ப பழமையானது, 3000 வருட காலத்துக்கு முற்பட்டது. இந்த திருவாசகத்தினுடைய சாரம் அவ்வளவு உன்னதமானது அப்படின்றத நாம் உணர்ந்துட்ட தொட்டு இதை நாம் ரொம்ப தொன்மையானது இன்னும் சொல்லுவாங்க, சிவபோகச்சாரத்தை வச்சு தான் பண்ணார். இது இவங்க உங்களுடைய கற்பனை ஓட்டம். பழமையானதை பழமையானதுன்னு நாம் நம்புவோம். சிவ திருச்சிற்றம்பலம்.
பக்தியே தியானம், பக்தியே யோகம், பக்தியே ஞானம், பக்தியே மோட்சம்.